ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. சஸ்திக்கு பொழுதே போகலை. அவன் ஒன்றும் தேனுஷா கூட அப்படி காதலில் கரைந்து உருகி வாழலை. ஆனால் அவள் விஷமேறி கிடந்த போதே ஏனோ அவள் படும் துன்பம் கண்டு இவள் என் மனைவி, என்னில் பாதி என்று ஒரு உணர்வு. அதனால்தான் இயல்பாக அதன் பிறகு அவளுடன் வாழ்ந்தான். ஆனால் இம்முறை ஏனோ அவள் உயிரோடு இல்லை என்றதும் அவன் மனம் உடைந்து போய் இனி அவள் இல்லாமல் நான் இல்லை என்னும் நிலைக்கு வந்துவிட்டான். எப்ப வரை அவன் தன் வேலையை வீட்டில் இருந்தே தான் செய்கிறான். இனி இங்கே இருக்க முடியாது. எனவே சென்னை செல்ல கிளம்பினான். போகும் முன் மனைவியை பார்த்துவிட்டு செல்ல விரும்பினான். திடீரென்று யாரிடமும் சொல்லாமல் கிளம்பி தன் காரிலேயே தேனுஷாவின் ஊருக்கு சென்றான். அவன் அவளிடம் அவனிடம் அட்ரஸ் இருந்ததால் விசாரித்து விட்டே சென்றான். அவன் சென்ற நேரம் வீட்டில் யாரும் இல்லை. தேஷ்வியும் தேனுஷாவும் மட்டும்தான். இதுவரை மகளை தனியாக விட்டுட்டு நறுமுகை எங்கேயும் சென்றது இல்லை. இன்று தெய்வானையின் மூத்த மகனுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சென்றார். தேஷ்விக்கு பெரிதாக எந்த விஷயமும் தெரியாது. எனவே வீட்டிற்கு வந்தவனை வெட்கத்துடனே வாங்க என்றாள். அவனுக்கு இப்போது சற்று நிம்மதி. ஏனென்றால் இந்த ஒரு வாரத்தில் மாமியார் வீட்டில் யாருக்கு ஃபோன் அடித்தாலும் யாருமே எடுக்கலை. அவர்களும் ஃபோன் பண்ணி அவனிடம் பேசலை. ஏதோ சரியில்லை என்று அவனுக்கு நன்றாக தெரிந்தது. ஆனாலும் உடம்பு சரியில்லாத மனைவியை இவர்களுக்காக கவனிக்காமல் இருக்க முடியாதே என்றுதான் அவனுடைய ஈகோவை விட்டுட்டு, இவர்கள் பேசாட்டி என்ன, என் மனைவி அங்கேதானே இருக்கிறாள், அவளைத்தானே நான் பார்க்க போகிறேன் என்று வீம்புடன் தான் சென்றான். ஆனாலும் கூப்பிடாதவங்க வீட்டுக்கு போக வேண்டி இருக்கே என்று சங்கடப்பட்டு கொண்டுதான் வந்தான். நல்ல வேளை வீட்டில் யாரும் இல்லை என்றதும் நிம்மதியானது. உள்ளே சென்றவன் கண்டது உள் முற்றத்தில் நின்றபடி தன்னை பார்த்து இருந்த தன் மனைவியைத்தான். அவள் முகம் கொள்ளா பூரிப்புடனும் புன்னகையுடனும் தான் நின்றிருந்தாள். அவளுக்கும் கணவனிடம் சொல்லாமல் வந்த சங்கடம் தான் இருந்தது. போனில் பேசக்கூடாது, அவர் யார்கிட்டையாவது ஃபோன் பண்ணி விசாரித்தாரா என்னை என்று கூட கேட்க முடியலை. தேஷ்வி சின்ன பெண், அவளுக்கு ஃபோன் கிடையாது. தேவன்ஷி கிட்ட தன் கணவன் வீட்டாரை பற்றி பேசினாலே ஏனோ முகத்தை சுளித்து கொள்கிறாள். வெளிப்படையா என்கிட்ட அதை பற்றி பேசாதே என்று சொல்லாமல் சொல்கிறாள். பிறகு அம்மா அப்பா கிட்ட கேட்க முடியலை, ஏதோ தடுத்தது. முன்பெல்லாம் சம்மந்தி மாப்பிள்ளை என்று வாயார பேசும் பெற்றோர் இப்போது அப்படி ஒரு உறவு இல்லை என்பது மாதிரி தான் நடந்து கொள்கிறார்கள். ஏன் என்று தெரியலை, யாரிடமும் கேட்க முடியலை. இப்படி தவித்த நேரம் தன்னவனே தன்னை தேடி வந்ததும் பெண்ணவள் உருகித்தான் நின்றாள். வாங்க மாமா என்று வரவேற்றவள் அவனுக்கு குடிக்க கொடுக்க நகர்ந்த போது, எனக்கு எதுவும் வேண்டாம் என்றவன் அவள் அரை பக்கம் நகர தேஷ்வி விழித்து கொண்டு நிற்க, நீ போய் டீ போடு மாமாவுக்கு என்றாள். தேஷ்வி உள்ளே போக அவன் அவளை அவள் அறைக்குள் தள்ளியவன் கதவை லேசா சாத்திவிட்டு அதன் பின்னே நின்றபடி தன்னவளை இழுத்து தன் கைகளுக்குள் வைத்தவன் இதயம் முரசு கொட்டியது. இதுவரை கணவனின் லயம் தப்பாத இதய தாளத்தை கேட்டவளுக்கு இன்று அவன் கொட்டும் முரசு போன்ற அதிர்வு அவன் மனநிலையை காட்டியது. இறுக்கமாக இல்லாமல் அதே சமயம் நான் உன்னை தேடுகிறேன் என்ற அந்த அணைப்பு அவளுக்கும் அவனுக்கும் ஆயிரம் யானை பலத்தை கொடுத்தது. அவளுக்கும் இத்தனை நாள் இருந்த தவிப்பு அவனை கண்ட நொடி சூரியனை கண்ட பனித்துளியாய் விலகியது. தன் ஒற்றை கையால் அவள் இடையை அணைத்து மறு கையால் அவள் முகம் பற்றி முகம் முழுக்க முத்தமிட்டான். வெயிலில் அலைந்து களைத்து தண்ணீர் தேடி அலைந்தவனுக்கு முன் ஒரு சொம்பு தண்ணீர் வைத்தால் பத்துமா? பத்தாதே. அப்படித்தான் இருந்தது அவன் மனநிலை. அவனுடைய தீராத அந்த தாகம் தீர மெல்ல அவள் இதழ் தீண்டி தேனம்மாவின் இதழ் தேனை சுவைத்தான். அதன் மயக்கத்தில் அவள் மயங்கி நிற்க அவனோ அவளை தவிர எதுவுமே இல்லை என்று இருக்க தேஷ்விகா டீயை கொண்டு வந்து வைத்தவள் டம்ளரை தவறவிட அந்த சத்தத்தில் தேனுஷா பதறி பதற, ஏய் எதுக்குடி டென்ஷன் ஆகுற, நான் உன் புருஷன் தானே, பிறகென்ன என்றான். பிறகு மெல்ல அவளை விட அவள் விட்டால் போதும் என்று வெளியே ஓடினாள். சேரில் அமர்ந்தவன் அவளை அருகே அமர வைத்து, ஏண்டி என்கிட்ட சொல்லாமல் வந்தாய் என்றான் கோபமாக. அப்பா திடீர்னு வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க அதுதான் என்றாள். சரி, ஃபோன் கூட பேச முடியலை அதுதான். உன் வீட்டு ஆட்கள் என் கூட முகம் கொடுத்து கூட பேசலை என்றாலும் உனக்காக உன்னை தேடி வந்தேன். எத்தனை முறை உனக்காக நான் ஃபோன் பண்ணினேன் தெரியுமா? யாருமே எடுக்க மாட்டேன்னுட்டாங்க. இன்று இரவு சென்னை கிளம்புறேன். பிஸ்னஸ் விஷயமா அமெரிக்கா போக வேண்டி இருக்கு. அதனால் திரும்ப வர எப்படியும் ஆறேழு மாதத்துக்கு மேலே ஆகும். வந்த உடனே உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், சரியா? இந்தா கார்டு வச்சுக்க, உனக்கு தேவையானதை எடுத்துக்க என்று பின் நம்பர் சொன்னவன், இங்கே இருந்தாலும் நாம் அடிக்கடி பேசவோ பார்க்கவோ முடியாது. அதனால தான் நானே இப்போ அமெரிக்கா போகிறேன். ஏன்னா முழு கம்பெனியும் இப்போ நான் வாங்கிட்டேன். அதற்கான டாக்குமெண்ட் சைன் வாங்கிட்டு அமெரிக்கா போகணும்.
புது ப்ராஜெக்ட் நிறைய ஏற்பாடு பண்ணி இருக்கேன். அதற்குத்தான் நானே போகிறேன். நான் வரும் வரை உன் உடம்பை பத்திரமா பார்த்துக்க. செக்கப் பண்ண மதுரைக்கு போய்விட்டு வா. உன் அம்மா அப்பா கிட்ட கேட்டுட்டு ரெண்டு மூணு மாதம் கழித்து நம்ம வீட்டுக்கு போயிடு, சரியா? நானும் கூடிய சீக்கிரம் வந்து விடுவேன் என்றவன் அதற்கு மேல் அங்கே இருக்க விரும்பலை. எனவே மனைவியிடம் மெல்ல அவள் நெற்றியில் முத்தமிட்டு அவள் கைப்பிடித்து அழுத்தி, உனக்கு ஏதாவது தேவை என்றால் நீ என்னை விட சரவணனை நம்பலாம். உனக்காக என்ன நீ கேட்டாலும் செய்வான். அவனை மட்டும் நம்பு என்றான். பிறகு விடைபெற்று சென்றான். அவன் சென்ற பிறகுதான் தேஷ்வி, அக்கா அத்தான் டீயே குடிக்கலை என்றாள். அப்போதுதான் இவளும் கவனித்தாள். அவளுக்கு கணவன் மனம் புரிந்தது. அம்மா அப்பா அவனை மதிக்கலை என்ற எண்ணம் அவனுக்கு அதுதான் அதுதான் குடிக்கலை போல என்று நினைத்து கொண்டாள். நறுமுகை வந்தவுடன் தேஷ்வி சொல்ல அவருக்கு கோபம் வந்தது. எதுக்குடி இப்பதான் உன் உடம்பு தேறி வருது, அதுக்குள்ள என்னவா? இங்கே ரெண்டு வயசு பொண்ணுங்க இருக்கிற வீடு இது. இப்படி திடுதிப்புன்னு பெரியவங்க இல்லாதப்ப வந்து நிற்கக்கூடாது. ஆமாம் சொல்லிட்டேன். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க என்றார் நறுமுகை. என்னம்மா சொல்கிறீங்க? அவர் என் புருஷன் தானே, அவர் என்னை பார்க்க வரக்கூடாதா என்று கேட்க நறுமுகை எதுவும் பதில் சொல்லலை. வீண் விவாதம் வேண்டாம் என்று விட்டுவிட்டார். அதன் பின் தேஷ்வி அத்தான் ஆறேழு மாதம் அமெரிக்கா போறார் என்றதும் நல்ல வேலை, இனி ஆறேழு மாதம் அவர் தொல்லை இல்லை என்று நறுமுகை நிம்மதியாக இருந்தார். ஆனால் தேனுஷா அப்படி இருக்கலை. கணவனை விட்டு இருக்க ரொம்ப சிரமப்பட்டாள். கணவனுடன் போனில் கூட பேச முடியாதே என்ற வருத்தம் அவளுக்கு. நறுமுகை தேனுஷா கிட்ட உண்மையை சொல்லிவிடலாம் என்றுதான் நினைத்தார். ஆனால் அவள் உடல்நிலை இன்னும் தேறி வரலை. ரொம்ப டென்ஷனாக கூடாது, அதிர்ச்சி அதிர்ச்சி தரும் விஷயங்கள் சொல்லக்கூடாது. இன்னும் சில மாதங்கள் வரை அவளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவளுக்காகத்தான் இன்னும் சொல்லாமல் இருக்கிறார். மகள் இயல்பாக கணவனை பற்றியோ கணவனின் குடும்பத்தை பற்றியோ பேசும்போது நறுமுகை மகளுக்கு தெரியாமல் நொடித்து கொள்வார். நாகராஜன் மகளை பரிதாபமாக பார்ப்பார். தேவன்ஷி பல்லை கடிப்பாள். ஏன் என்ன காரணம் என்று தெரியாவிட்டாலும் தாய் தந்தையின் வெறுப்பு தேனுஷாவிற்கு புரிந்தது. எனக்கு விபத்து நடக்க அவர்தான் காரணம் என்று கோபமாக இருக்காங்க போல. வரட்டும், விபத்து என்பதே எதிர்பாராமல் நடப்பதுதானே. கோபம் குறைந்ததும் அப்பா அம்மா புரிஞ்சுக்குவாங்க என்று நினைத்தாள். நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா என்ன? தெய்வானையின் சின்ன மகன் அருண் அமெரிக்கா சென்று விட்டான். போனில் தேவன்சி அருண் காதல் தொடர்ந்தது. ஆமாம், காதலேதான். தேனுஷாவின் வாழ்க்கையில் நடந்த துரோகம் நாகராஜனை உலுக்கி விட்டது. பெரும்பாலான மக்கள் ஜோதிட பொருத்தம் பார்த்து தானே திருமணம் செய்கிறார்கள். அதிலேயே இப்படி ஒரு பொய்யை மறைத்து இவர்களை ஏமாற்றியவர்களை நினைக்கும் போது ஆத்திரம் வந்தது. ஆனால் அவர்களை ஒன்றும் பண்ண முடியாது. அவர்கள் செய்த குற்றம் இது என்று சொன்னாலே சிரிப்பார்கள். ஏனென்றால் ஜோதிடத்தை நம்பித்தான் குருபரன் இதை செய்தார் என்று நிரூபிக்க ஆதாரம் இல்லையே. சொல்லப்போனால் இதை ஒரு குற்றமாகவே கூட எடுத்துக்கொள்ளாத கொள்ள மா சட்டம் எடுத்துக்கொள்ளாது. தேனுஷாவிற்கு நடந்த அசம்பாவிதங்களில் கணவனுக்கோ அவன் குடும்பத்திற்கோ எந்த பொறுப்பும் இல்லை. ஆனால் நம்பிக்கை அதுதான் அங்கே பொய்த்து போனது. தேனுஷாவின் வாழ்க்கை இப்படி ஆனதில் அவள் அம்மா அப்பா அதிகம் நொறுங்கி விட்டார்கள். அவர்களை இந்த துரோகத்தில் இருந்து வெளியே கொண்டு வந்தது தெய்வானைதான். தம்பி, அவ தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். ஏன் இனியும் அவ வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு நாம் தீர்மானம் பண்ணினாலும் அதுவும் கூட கடவுள் சித்தம்தான். தைரியமாக இருங்க என்றார். மாதம் ஒரு முறை மதுரை சென்று மருத்துவமனையில் செக்கப் செய்து கொண்டு வந்தார்கள். அப்படி மருமகள் வரும் நேரம் குருபரனும் சௌந்தரமும் டாக்டர்களின் உதவியால் மருமகளை பார்க்க வருவார்கள். அந்த நேரம் குருபரன் லேப்டாப் மூலம் வீடியோ காலில் மகனையும் மருமகளையும் பார்த்து பேச வைப்பார். பத்து நிமிடம் அவர்களை தனியாக விட்டு விடுவார்கள். அந்த நேரம் தேனுஷாவிற்கு கண் கலங்கும். அவள் இன்னும் மொட்டை தலையோடு தான் இருக்கா. அவள் அவ அவளை பற்றி முன்பு குறைவாக நினைத்தது இல்லை சஸ்தி. மனைவியின் கண் பார்த்து அவள் மனநிலை புரிந்து கொண்டதால் அவளை பார்க்கும்போது ஏனோ தானோ என்றுதான் ட்ரெஸ் பண்ணி இருப்பான். நன்றாக ட்ரெஸ் பண்ணினால் அவள் தான் நல்லா இல்லை என்று குறைபடுவாளோ என்று, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, முன்பெல்லாம் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவீங்களே என்று கவனித்து கேட்கவும் செய்தாள். நான் ஏன் அப்படி ட்ரெஸ் பண்ணணும்? பார்த்து ரசிக்க என் மனைவி பக்கத்தில் இல்லையேடி, அப்புறம் என்ன என்பான். இந்த ஒரு சந்திப்பு அவளுக்கு பெரும் ஆறுதலை கொடுத்தது. அதே சமயம் தன் மாமனார் மாமியார், அத்தை ஏதாவது அம்மா வீட்டோட பிரச்சனையா, ஏன் அவங்க உங்களை பற்றியே பேசினாலே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க என்று அப்பாவியாக அவர்களிடமே கேட்க குருபரன் கலங்கித்தான் போனார். ஏதோ கிரகம் போட்டு படுத்துதுமா, அவங்க உன்னை பெத்தவங்க, அவங்க மனசு ஏதோ சங்கடப்படுது, அதனால் வருத்தமாக இருக்காங்க. ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்க, நான் எது செய்தாலும் என் மகன் மருமகள் நல்லதுக்குத்தான் செய்வேன் என்ற நம்பிக்கை சிலருக்கு கேலி கூத்தா தெரியும். ஆனால் இப்போ வரை நான் நம்பினது தான் நடந்தது. என்ன ஒன்று, என் பொண்டாட்டி மட்டும் வாயை விடாமல் இருந்திருந்தா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அதனால் என்ன, இனி உங்கள் வாழ்க்கையில் எந்த உயிர் பயமும் இருக்காது. ரெண்டு பேரும் பேரன் பேத்தி எடுத்து ரொம்ப சா ரொம்ப காலம் சேர்ந்து வாழ்வீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் சேர சில தடைகளும் இருக்குது என்றார்.